السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. رواه البخاري أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். ஒரு நீண்ட காலம் கழித்து இந்த காணொளியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய நபர்கள் நம்மிடத்தில் நேரிலும் சரி மெசேஜுகளிலும் சரி, ஏன் பயான் வர்றதில்லை, பயான் வீடியோக்கள் ஏன் சற்று காலமாக குறைந்திருக்கிறது, என்ன விஷயம்னு சொல்லி நிறைய பேர் நம்மிடத்துல நேரிலும் இன்னும் மெசேஜுகளின் மூலமாகவும் கேட்டுக்கொண்டிருந்தாங்க. சில பல சூழல் காரணமாக நம்மளால் இந்த உபதேசங்களை தொடர முடியவில்லை. இனி வரும் காலங்களிலே இன்ஷா அல்லாஹ் தினந்தோறும் இந்த தளத்தின் மூலம் நல்ல உபதேசங்கள் உங்களை வந்தடையும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்முடைய இந்த சேவையை ஏற்றுக்கொள்வானாக. மேலும் யார் யாரெல்லாம் இந்த உபதேசங்களை கேட்கின்றார்களோ அவர்களுடைய உள்ளங்களையும் உபதேசம் செய்யக்கூடிய எங்களுடைய உள்ளங்களையும் அல்லாஹ் நல்ல விதமாக ஆக்குவானாக. மேலும் எதை சொன்னோமோ எதை கேட்கிறோமோ அதன்படி அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் அருள்பாலிப்பானாக. மேலும் நம்முடைய எல்லா விதமான தேவைகளையும் இறைவனிடத்திலே மாத்திரம் கேட்டு பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்குவானாக. சரி, இன்றைய தலைப்பாக இன்றைய உபதேசமாக நாம் பார்ப்பது முஹர்ரம் மாதத்தின் சிறப்புகள் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கிறோம். முஹர்ரம் மாசத்தினுடைய சிறப்புகளை பற்றியும் அந்த மாதத்திலே நாம் செய்ய வேண்டிய சில அமல்களை பற்றியும் இந்த உரையிலே நாம் சுருக்கமாக பார்க்க இருக்கிறோம். இந்த மாதங்களை பற்றி அல்லாஹ் குரானிலே பேசும் பொழுது, இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்தல்லாஹி, அல்லாஹ்விடத்திலே கணக்கிடப்படக்கூடிய மாதங்கள் என்பது 12 மாதங்கள் இருக்கிறது. இஸ்னா அஷர ஷஹ்ரன், 12 மாதங்கள் அல்லாஹ்விடத்திலே கணக்கிடப்படக்கூடிய மாதங்களாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, மின்ஹா அர்பாத்துன் ஹுருமுன், 4 மாதங்கள் சிறந்த மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லலாம். 12 மாசங்கள் ஒரு வருஷத்துல இருக்கு. அந்த வருஷத்திலேயே 4 மாதங்கள் என்பது மிகவும் சிறப்புக்குரிய மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். அது என்ன மாதம் என்பது குரான்ல டீட்டெயில் இல்லை. எந்த மாசம்ன்றது அல்லாஹ் சொல்லலை. தஃசீர் படித்த அரபு மதரசாக்களிலே தஃசீரை ஓதின மாணவர்களுக்கு தெரியும், குரானில் ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல, ஒரு விஷயம் நமக்கு தெரியவில்லை என்றால் நாம் ஹதீஸிலே எடுத்து பார்க்க வேண்டும். குரானிலே ஒரு விஷயம் மூடலாக இருக்கின்றது என்றால் நம்ம ஹதீஸை எடுத்து பார்க்க வேண்டும். ஹதீஸிலே அதை பற்றி ஏதாவது வந்திருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். ஹதீஸிலும் கிடைக்கவில்லை என்றால் ஆத்தார் என்று சொல்லப்படக்கூடிய சஹாபாக்கள் அதிலே ஏதாவது கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்களா, அந்த குரான் ஆயத்திலே ஏதாவது விளக்கங்களை சொல்லியிருக்கிறார்களா என்பதை நாம் பார்க்க வேண்டும். தஃசீர் செய்யக்கூடிய முறை என்பது இப்படிதான். குரானில் பார்க்கணும், குரானில் விஷயங்கள் பிடிபடலை விளங்கலை அப்படின்னா ஹதீஸை எடுத்து பார்க்கணும். ஹதீஸில் கிடைக்கல என்றால் சஹாபாக்கள் சொன்னது, தாபீன்கள் அதை பத்தின ஏதேனும் விளக்கங்கள் தந்திருக்கிறார்களா என்று நாம் பார்க்க வேண்டும். குரானிலே 4 மாதங்கள் சிறந்த மாதங்கள் என்றுதான் வருது. அது என்ன மாதம் என்பது ஹதீஸ்ல தான் இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, முஹர்ரம் மாதம், இன்னும் ரஜப் மாதம், துல்காதா, துல்ஹஜ், இந்த 4 மாதங்களும் மிக சிறந்த மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த 4 சிறப்புக்குரிய மாதத்துல முதலாவது மாதத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். இந்த முஹர்ரம் மாதத்தை பத்தி அந்த வார்த்தையே உங்களுக்கு அதனுடைய மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி சொல்லும். முஹர்ரம் என்றாலே கண்ணியம் என்று அர்த்தம். முஹர்ரம் என்றாலே கண்ணியத்துக்குரியது, கண்ணியத்துக்குரிய மாதம், கண்ணியப்படுத்த வேண்டிய மாதம் என்று பொருள் அது. எனவே இந்த மாதத்தை நாம் நல்ல விதமான அமல்களின் மூலமாக இறைவனை நெருங்க வேண்டும். அல்லாஹ் இந்த மாதத்தை ஷஹ்ருல்லா என்று சொல்கின்றான். அல்லாஹுடைய மாதம் என்று ஹதீசுகளிலே நாம் காணுகின்றோம். அப்போ அல்லாஹ்விற்கு பிடித்தமான, அல்லாஹ்விற்கு நேசத்துக்குரிய இந்த மாதத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மாசத்துல தான் அல்லாஹ் நிறைய நிகழ்வுகளை இந்த மாதத்திலே நிகழச் செய்திருக்கின்றான். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்ட மாதம் இந்த முஹர்ரத்துடைய மாதம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காஃபிரான அழிச்சாட்டியம் செய்யக்கூடிய கூட்டத்தார்களிடத்திலிருந்து பாதுகாப்பு பெற்ற மாதம். இன்னும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களிடத்திலிருந்து பாதுகாப்பு பெற்ற நாள் இது. ஃபிரௌனிடத்திலிருந்து வெற்றி பெற்ற நாள் இது. இன்னும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய நோயிலிருந்து ஷிஃபா பெற்ற மாதம் இது. இன்னும் நிறைய நபிமார்களுக்கு நிறைய விதமான அற்புதங்களை, நிறைய விதமான சிறப்புகளை பெற்ற மாதம் இந்த முஹர்ரமுடைய மாதம். எனவே இந்த மாதத்திலே நாம் அதிக அதிகமாக நல்ல அமல்களை செய்ய வேண்டும். ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்க, அல்லாஹ் ஒரு சிறப்பான மாதத்தை கொண்டு வருஷத்தை ஆரம்பம் செய்கின்றான். இன்னும் ஒரு சிறப்பான மாதத்தை கொண்டே அல்லாஹ் இந்த வருஷத்தை நிறைவு செய்கின்றான். இந்த முஹர்ரம் மாசத்தை விட ரமலானிற்கு பிறகு, ரமலான் மாசத்துக்கு பிறகு இந்த முஹர்ரம் மாசத்தை தவிர ஏனைய மாதங்களிலே அல்லாஹ்விற்கு பிடித்த மாதங்களை விட இந்த முஹர்ரம் மாதம் மிகவும் பிடிக்கும் என்று சொல்லுவாங்க. ரமலான் மாதம் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ரமலானிற்கு பிறகு அல்லாஹ்விற்கு பிடித்த மாதம் என்று ஒன்று இருந்தால் அது இந்த முஹர்ரம் மாதம் என்று ஹசனுல் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்போ அல்லாஹ்விற்கு பிடித்தமான, அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய, நல்ல நிறைய பரக்கத்துகளை பொழியக்கூடிய மாதமாக இந்த முஹர்ரம் மாதம் இருக்கிறது. இந்த மாதத்திலே ஆஷுரா என்கின்ற நோன்பும் இருக்கின்றது. அந்த நோன்பு நாளைய தினம் அந்த நோன்பை நோக்க வேண்டிய ஒரு சிறப்பு இருக்கிறது. எனவே 9, 10 அல்லது 10, 11. 9, 10 தான் நோன்பு வைக்கணும். அல்லது 9, 10 வைக்க இயல முடியல அப்படின்னா 10, 11 வைத்துக் கொள்ளலாம். இந்த 2 நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கே தெரியும், ஹதீஸில் நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், யகூதிகள் எல்லாம் அந்த ஆஷுராவுடைய நாளிலே நோன்பு வைத்திருப்பார்கள். ஏன்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளில தான் ஃபிரௌனுடைய தீங்கிலிருந்து காப்பாற்றப்பட்டார்கள். ஃபிரௌன் நைல் நதியில முழுகடிக்கப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி கொள்ளப்பட்ட அந்த நாளை கொண்டாடும் விதமாக யகூதிகள் ஆஷுரா அன்று நோன்பு வைப்பார்கள். நாமும் அதே போல நோன்பு வைத்தால் அவர்களுக்கு ஒப்பாகி விடுவோம் அல்லவா? அதனால்தான் உம்மான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 நாட்கள் நோன்பு வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். 2 நாட்கள் நோன்பு வைக்கும்படி நம்மளை ஏவிருக்கிறார்கள். எனவே 9, 10 நோன்பு வைக்க வேண்டும். அல்லது இயலவில்லை என்றால் 10, 11 நோன்பு வைக்க வேண்டும். இந்த முஹர்ரம் மாசத்திலே இன்னும் நிறைய சிறப்புகள் இருக்கிறது. நேரம் நிறைவு வந்து விட்டது. எனவே இந்த முஹர்ரம் மாதத்திலே அழகழகான அமல்களை செய்யக்கூடிய நண்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்திருவானாக. மேலும் எல்லா விதமான சிறப்புகளையும் பெற்று, எல்லா விதமான பரக்காத்துகளையும் பெற்று, நல்ல ஒரு வாழ்க்கையை, ஒரு நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை எல்லாம் வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் இந்த சமுதாயத்துள்ள அனைத்து முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.